வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் தான் பயன்படுத்திக்கிறாங்க. 1000 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் வண்டியில் வந்த டயர் 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு அந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பம்பரும் பெட்டுக்கும் மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு கைப்பட குறைந்த மணி நேரம் நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிக்கிறாங்க. வண்டி ஜெனியூட்டியாக இருக்குங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் வண்டி இருந்தனால தற்போதைக்கு எந்த செலவுமின்றி அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் பிளாக் பெயிண்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கீறல் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸுங்க. TN 97 registration number கொண்ட டிராக்டருங்க. வண்டி பேக் டயரெல்லாம் தெளிவாக தெரியுமா ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு 1000 மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால கம்மல் இந்த டயர் நல்ல நிலையில் தான் பட்டனோட இருக்குதுங்க. முன்னாடி மர்க்கெட் சைடு எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டேமேஜோ எதுவுமே இருக்காதுங்க. குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.